இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி முப்பது ஆகஸ்ட் வியாழக்கிழமை, தசமி, கேட்டை நட்சத்திரம். இன்று இந்திய சுதந்திர தினம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சுல இருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினஞ்சுல இருந்து ஒன்னு பதினஞ்சு வரை. மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை. மாலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. மாலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன். மேஷம் அனுகூலம், ரிஷபம் நன்மை, மிதுனம் பாராட்டு, கடகம் மகிழ்ச்சி, சிம்மம் பெருமை, கன்னி போட்டி, துலாம் பெருமை, விருச்சிகம் அன்பு, தனுசு திறமை, மகரம் தனம், கும்பம் தாமதம், மீனம் நற்செயல். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.